தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி என்பது இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் national party, all India Congress கமிட்டியோடைய ஒரு யூனிட் தமிழ்நாடு. அகில இந்திய தலைவர் அங்கே வழிகாட்டுறதுக்கு இருக்காங்க. தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இருக்கார், எதிர்கட்சி தலைவர் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி இருக்கார். அதுக்கு மாதிரி இங்கே இன்சார்ஜ் ஒருத்தர் கிரீஷ் சோடங்கர்னு ஜெனரல் செக்ரட்டரி வந்திருக்காரு, அவர் தான் இதை பார்த்துக்கிறார். அவங்களுடைய அனுமதி இல்லாமையும் அவங்களுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் நான் போயிட்டு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இத்தனை சீட்டு வேணும்னு கேட்டோம்னா என்னை விட முட்டாள் எவனும் இருக்க மாட்டான். நாங்கள் அது மாதிரி எந்த இடத்துலையும் கேட்க மாட்டோம். சில பேர் விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க, அந்த விருப்பத்தை நாங்கள் தலைமைக்கு சொல்லியிருக்கோம்.
இப்ப நயினார்
இறுதி நிறைவான முடிவை தலைமை எடுக்கும். எந்த காலகட்டத்தில் பேசணுமோ அப்போ பேசுவாங்க. எங்களுக்குள்ளே ஒரு பிணக்கம் இல்லை. இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்குது. என்ன சொல்ல போனால் எஃகு கோட்டை மாதிரி ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்குது. அசைச்சு கூட பார்க்க முடியாது. இதை பாருங்க, நீங்களே கேளுங்க. ஒரு 6 மாதம் பொறுத்து, ஒரு வருஷம் பொறுத்து கொடுங்க, எப்படி நீங்க வேலை வாய்ப்பு கொடுத்தீங்க? 5 வருஷமா 1 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்காதவங்க இப்ப எப்படி வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும் சொல்லுங்க? 5 வருஷமா ஏன் கொடுக்கல? நிதிஷ்குமார் தானே முதலமைச்சர், பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் தானே, ஏன் கொடுக்கல? ஒரு யதார்த்தமான கேள்வியை கேளுங்க, நீங்களே கேளுங்க. ஏன் சார் 5 வருஷமா கொடுக்கல, 10 வருஷமா கொடுக்கல, இப்ப எப்படி ஆட்சிக்கு வந்தேன்னு ஒரு வருஷம் மேஜிக் எதனா இருக்கா?
சார் ராகுல்
ஜீபொம்பா எதனா இருக்கா?
முன்னாள் அமைச்சர்கள் பக்குவம் பத்தாதுங்கிறீங்களா?
பக்குவம் பத்தாதா? அவருக்கு என்ன பேசணும்னு தெரியாம டாடின்றாருங்க. நான் எங்க அப்பாவை தானே டாடின்னுவேன். எங்க அப்பா விட்டு இன்னொருத்தர் போய் டாடின்னு, அவர் இன்னொருத்தர் போய் டாடின்றாருன்னா அவர் என்ன பக்குவம் இருக்கு? அவருக்கு டாடியும் தெரியல, மம்மியும் தெரியல. ஓகே, நம்ம அநாகரிகமா பேசக்கூடாது.
தேர்தல் சார் தேர்தல் ED ரெய்டு நடக்க வாய்ப்பு இருக்கு. அதை பத்தி
எல்லாத்தையும் எதிர்கொள்ள தயாரா இருக்கும். இது ஜனநாயக நாடு, மக்கள் பார்த்துருக்காங்க. எவ்வளவு காலம் எல்லாரையும் போட்டு ED ரைடை வச்சும் ஒன்றிய இயக்கங்களை வச்சும் நசுக்க முடியும், ஒடுக்க முடியும். ஒரு நாளைக்கு உண்மை வெளியே வரும். ஒன்று. இரண்டாவது, தமிழ்நாடு வந்து பக்குவப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க மக்கள். யார் யாரை எங்கெங்கே வைக்கணும், எப்படி தீர்ப்பளிக்கணும்னு தெரியும்.
நயினார் முயற்சி பண்றாங்க.
நாங்கள் யாரையும் இழுக்க முயற்சி பண்ணல. நாங்கள் தான் வலிமையாக இந்தியா கூட்டணியில் இருக்கோம். அப்புறம் நாங்கள் இழுக்க முயற்சி பண்ணுறோம். முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் SIR சரியாக நடக்கிறது, தமிழ்நாட்டு மக்கள் துன்பப்பட்டாலும் பரவாயில்லை, அவதிப்பட்டாலும் பரவாயில்லை, அல்லல் பட்டாலும் பரவாயில்லை, எவ்வளவு வேதனையில் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் SIR நியாயமானது என்று சொல்லுகிறார் என்றால், அப்படி இல்லாமல் கொஞ்சம் வேறுபட்டு மக்களுக்காக போராடுகிறார்கள். எல்லா கட்சியும் நாங்கள் வரவேற்கிறோம். தோல்வி இல்லைங்க, நாங்கள் எங்கே தோல்வி அடைஞ்சோம்? ஜனநாயகம் தோல்வி அடைந்திருக்கிறது, இந்த தேசம் தோல்வி அடைந்திருக்கிறது. காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு ஒருபோதும் தோல்வி கிடையாது. அதிகாரத்தை நுகர வேண்டும், ஆட்சியில் அமர வேண்டும் என்ற நோக்கம் மட்டும் கிடையாது. மக்களுக்காக திட்டங்களை கொண்டு வர வேண்டும், பசி பட்டினியை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் வேளாண்மை துறையில் புகழ்பெற்ற சுவாமிநாதன் அவர்கள் நியமித்து பசுமை புரட்சியை கொண்டு வந்தது காங்கிரஸ் பேரியக்கம். எல்லோருக்கும் பால் கிடைக்க வேண்டும், வெண்மை புரட்சியை கொண்டு வந்தது. கிராமங்களில் உள்ளவர் எல்லோருக்கும் அதிகாரத்தை பெற்றுத்தர வேண்டும், பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகாவை கொண்டு வந்தது.
ஜனநாயக தோல்வி வந்து தமிழ்நாட்டில் நடக்குமா?
அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதையெல்லாம் முறியடிக்கிற வல்லமையும் எல்லா ஆற்றலும் உள்ள முதலமைச்சர் இங்கே அண்ணன் தளபதி ஸ்டாலின் இருக்கிறார். அவருக்கு உறுதுணையாக எங்களுடைய தலைவர், இந்த தேசத்தின் முகமாகவும் குரலாக இருக்கிறார் ராகுல் காந்தி இருக்கிறார், மல்லிகார்ஜுன கார்கே இருக்கிறார், கிரீஷ் சோடங்கர் இருக்கிறார். நானும் அவர்களோடு சேர்ந்து இருக்கிறேன். இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்.
அப்ப உங்க பீகார்ல உங்க தலைவராக முறியடிக்க முடியலையா அதை?
இல்லை, பீகார்லன்றது வந்து ஒரு வாக்கு, ஒரு குடும்பத்திற்கு 10,000 ரூபாய், 1,21,000 குடும்பத்திற்கு 1,21,000 கோடியை கொடுத்துருக்காங்க. இது யாருடைய பணம்? யாருடைய பணம்? மக்களுடைய பணத்தை எடுத்து மக்கள் கொடுத்துருக்காங்க. எந்த மக்களுடைய பணம்? தமிழ்நாட்டு மக்களுடைய பணம். நாங்கள் ஜிஎஸ்டியா கொடுக்குற பணம் அது பீகார்ல போய் கொடுக்குறீங்க. இது நியாயமா? இது வரி செலுத்துறதுல இரண்டாவது பெரிய மாநிலம்.
அதை தவிர்க்கிறதுக்கு காங்கிரஸ் கட்சி என்ன சார்?
எலக்ட்ரானிக் பொருட்கள்ல வேற்றுமதியில முதல் மாநிலம் தமிழ்நாடு.
அதை தவிர்க்கிறதுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க?
நாங்க தான் நிறைய வரி செலுத்துறோம். எங்க மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வேர்வையும் ரத்தத்தையும் சிந்தி வரி கட்டுறாங்க ஜிஎஸ்டி. ஆனா இந்த பணம் யாரு கொடுக்குறீங்க? எங்களுடைய பங்களிப்பு எங்களுக்கு கொடுக்காம உத்தரப்பிரதேசத்திற்கும் ஹரியானாவுக்கும் ராஜஸ்தானுக்கும் பீகார் தேர்தலுக்கும் பயன்படுத்துகிற எந்த விதத்தில் நியாயம் இது? இதை தான் கேட்கிறோம். ஜனநாயகம் தோல்வி அடைந்திருக்கிறது.
தேர்தல்.